மத்திய அரசின் புதிய தேசிய கல்விக் கொள்கை கடந்த 2000 ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. தொடக்கத்தில் இருந்தே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழக அரசு மாநிலத்துக்கு என பிரத்யேக கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் என அறிவித்தது. அதை வடிவமைக்க டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி தா. முருகேசன் தலைமையில் 14 பேர் கொண்ட குழு 2022 அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு கல்விக் கொள்கைக்கான 520 பக்க வரைவு அறிக்கையை 2023 அக்டோபரில் வடிவமைத்தனர். தமிழக அரசிடம் அறிக்கையை 2024 ஜூலை 1 சமர்ப்பித்தனர். அதன் ஓராண்டுக்கு பிறகு இப்போது பள்ளி கல்விக்கான கல்விக் கொள்கை 2025 வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி, ஆங்கிலம் மற்றும் விருப்ப மொழியாக ஏதேனும் ஒரு இந்திய மொழி என மும்மொழி கொள்கை இடம்பெற்றுள்ளது. ஆனால் தமிழ்நாடு கல்விக் கொள்கையில் தமிழ், ஆங்கிலம் மட்டுமே கொண்ட இருமொழி கொள்கை இடம்பெற்றுள்ளது. கல்வி என்பது பொது பட்டியலில் நீடிக்கும் என்று தேசிய கல்விக் கொள்கை கூறும் நிலையில் கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் தமிழை கட்டாய பயிற்று மொழியாக அறிவிக்காத எந்த கொள்கையும் குப்பை கொள்கைதான் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகளாக தயாரிக்கப்பட்டு ஓராண்டுக்கும் மேலாக கிடப்பில் போடப்பட்டிருந்த மாநில கல்விக் கொள்கை ஒரு வழியாக தூசி தட்டி வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள திட்டங்களுக்கு புதிய வண்ணம் பூசியுள்ள மாநில கல்விக் கொள்கை 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து, எண்ம கல்வி, காலநிலை மாற்று கல்வி போன்ற சில திட்டங்களை புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆனால் தமிழ் வழி கல்வியை நடைமுறைப்படுத்த எந்த திட்டமும் அறிவிக்கப்படாதது கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசு 2020ஆம் ஆண்டில் வெளியிட்ட தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் புதிய மாநில கல்விக் கொள்கை தயாரித்து வெளியிடப்படும் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் கூட அதன் மீது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. வரைவு அறிக்கையின் மீது கல்வியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் கருத்து கேட்காத தமிழக அரசு தன்னிச்சையாக வரைவு அறிக்கையை இறுதி செய்திருக்கிறது. மாநில கல்விக் கொள்கையில் அது அப்பட்டமாக தெரிகிறது. அதனால் ஆங்கில வடிவத்திற்கும் தமிழ் வடிவத்திற்கும் ஆயிரம் ஆயிரம் முரண்பாடுகள் உள்ளன. இவை அனைத்திற்கும் மேலாக தமிழ்நாட்டில் பள்ளி கல்வியை மேம்படுத்த அத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் அத்துறைக்கு இப்போது மிக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அதிகம் என்று கூறப்பட்டிருப்பதில் இருந்தே மாநில கல்விக் கொள்கையின் நோக்கம் கல்வி தரத்தை உயர்த்துவது அல்ல, மாறாக திராவிட மாடல் அரசின் அரைகுறை செயல்பாடுகளை புகழ்வதுதான் என்பது தெளிவாகிறது. இதிலேயே கல்விக் கொள்கை தோற்றுவிட்டது. மாநில கல்விக் கொள்கையில் அனைவராலும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது பள்ளி கல்வியில் தமிழ் கட்டாய பயிற்று மொழியாக்கப்படுமா 2006ஆம் ஆண்டின் கட்டாய தமிழ் மொழி பாட சட்டம் முழுமையாக செயல்படுத்தப்படுமா என்பதுதான். இந்த இரு எதிர்பார்ப்புகளுமே ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கின்றன. மாநில கல்விக் கொள்கையின் எந்த பக்கத்திலும் தமிழ் கட்டாய பாடம் என்ற அறிவிப்பு இடம்பெறவில்லை. பணம் இருந்தால் மட்டும்தான் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து ஓரளவு தரமான கல்வியை கற்க முடியும் என்ற நிலை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையை மாற்றும் வகையில் புரட்சிகரமானதொரு மாநில கல்விக் கொள்கையை தயாரிப்பதற்கு பதிலாக அரசு பள்ளிகளின் மாணவர்களை தனியார் பள்ளிகளுக்கு திருப்பிவிடும் கொள்கையை தமிழக அரசு தயாரித்திருக்கிறது. அரசு பள்ளிகள் மேலும் சீரழியவே இது வழிவகுக்கும். தாய்மொழியை ஊக்குவிக்காத, தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்காத அனைத்து கொள்கைகளும் குப்பைகள்தான். அந்த வகையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையும் ஒரு குப்பை கொள்கைதான். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முருகப்பெருமான் வரலாறு என கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் புகழ்பாடும் புத்தகம் 2700 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழனி முருகன் கோயிலில் வழிபாடு நடத்த செல்லும் பக்தர்களிடம் முருகப்பெருமான் வரலாறு என்று கூறி ரூபாய் 2700 விலை கொண்ட முருகன் மாநாட்டு மலர் கட்டாயமாக விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதைவிட கொடுமை என்னவென்றால், முருகன் வரலாறு என்று கூறி விற்பனை செய்யப்படும் நூலின் பெரும்பாலான பக்கங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோரின் கருத்துக்களும் அவர்களின் புகைப்படங்களும் நிறைந்திருப்பதுதான். முருகன் வரலாறு என்ற பெயரில் மு.க. ஸ்டாலின் புகழ் பாடப்படுவதை காணும் போது மு.க. ஸ்டாலின் எப்போது முருகராக மாறினார் என்ற வினா எழுவதாக பக்தர்கள் கூறுகின்றனர். ஐயோ பாவம், திராவிட ஆட்சியாளர்களின் அகராதியில் ஆண்டவர்களை ஆள்பவர்களை உயர்ந்தவர்கள் என்று எழுதப்பட்டிருப்பது அவர்களுக்கு தெரியாது என அன்புமணி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.